ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி, கனகம்பட்டி பழனிசாமி சித்தரை போற்றி. என்னுடைய உபாசன தெய்வமான விஷ்ணு துர்க்கையை வணங்கி இந்த வார ராசி பலன்களை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் எங்களுடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் இதுவரையும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வார ராசி பலன்கள் வீக்லி பலன் 23/3/2025 முதல் 29/3/2029 வரை 25 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. 29/3/2025 ரெண்டு முக்கியமான நாட்கள். ஒன்று அமாவாசை, சர்வ அமாவாசை வருகிறது. இன்னொன்று சனி பெயர்ச்சி திருக்கணிதப்படி நடக்க இருக்கிறது. வாங்க ராசிக்குள் செல்லலாம். ரிஷப ராசி காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் மீனத்தில் இருக்கிறார், வக்ரகதியில் இருக்கிறார். ஆன போதிலும் மீனத்துக்கு உண்டான குரு பகவான் ராசியில் இருக்கிறார். பரிவர்த்தனை யோகத்தில் அப்போ ராசிநாதன் சுக்கிரன் ஆட்சி நிலை பெறுகிறார். ராசிநாதன் பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சி நிலை பெறுவது என்பது மாபெரும் சிறப்பு. கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு, தன்னம்பிக்கை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். இதையும் தாண்டி உங்களுக்கு இந்த கலைத்துறையில் பணியாற்றக்கூடிய அன்பர்களுக்கு இந்த வாரம் ஒரு முன்னேற்றகரமான ஒரு பாதையை நீங்கள் பயணிக்கக்கூடிய ஒரு வாரம் என்று சொல்லலாம். வேலை வாய்ப்புகள் இல்லாதவர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகள் நீங்கள் முயற்சி செய்தால் கண்டிப்பாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே ஒரு சீரியல் பண்ணிகிட்ருக்கேன், ஒரு படம் பண்ணிகிட்ருக்கேன்னு சொன்னால் இன்னொரு சீரியலோ படமோ பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் கண்டிப்பாக வரும். உங்களை பொறுத்தவரையிலும் நீங்கள் ஏற்கனவே செய்த அந்த நிலைக்கு, அதாவது இதுவாகட்டும், சீரியலாகட்டும், இல்லை சினிமாவாகட்டும், அதுக்கு ரெகக்னேஷன் கிடைக்கும். ஏற்கனவே நீங்கள் பண்ணப்பட்டு முடித்திருந்த சீரியலுக்கும் சினிமா பெரிய திரைக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு ரெகக்னேஷன் கிடைக்கக்கூடிய காலம், நல்ல ரெவன்யூ கிடைக்கும், நல்ல புகழ், பேரு புகழ் அந்தஸ்து கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கப் போகிறது. வேலை அப்படின்னு வேலை இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னு யாரும் சொல்ல முடியாது. அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். ஒரு சிலர் டெம்பரரி போஸ்ட்டில் ஒரு தனியார் துறையிலையோ இல்லை அரசு இதுலேயோ இருக்கலாம். டெம்பரரி போஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு இப்போ பர்மனெண்ட் ஆகக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக அமைகிறது அப்படின்னு சொல்லலாம். அதையும் தாண்டி தொழில்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு கொடிகட்டி பறக்கக்கூடிய ஒரு காலம், தொழில் மேன்மை அடையக்கூடிய ஒரு நிலை, வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு நிலை, தன்னுடைய தொழிலை ஒரு சாதாரண ஒரு நிலையாக இருப்பவர்களுக்கு அதை விரிவுபடுத்தக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும், அல்லது இன்னொரு பிரான்ச்சு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலை நிச்சயமாக ஏற்படும். இதையும் தாண்டி ஒரு சிலர் வண்டி வாகனங்களை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்கள் இருப்பாங்க. Rickshaw, auto rickshaw, Matador van, call taxi, மற்றபடி லாரி, கனரக வாகனங்கள் நிறைய இருக்குது. ஜேசிபி இல்லை போன்ற லாரிகள் இப்போ இதெல்லாம் வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு பொழப்பு ரொம்ப சிறப்பாக நடக்கும், நல்ல சம்பாத்தியம் இருக்கும். அதுலேயும் உங்களுக்கு சனி பகவான் உங்களுக்கு 9க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்று 10ஆம் இடத்தில் இருக்கிறார் என்று சொன்னால் இரும்பு சார்ந்த தொழில், கார் டிரைவராக இருக்கலாம், இல்லை சொந்தமாக கம்பெனி வச்சுருக்கலாம். இப்படி இரும்பு சார்ந்த தொழில் நிறுவனங்களில் பணிபுரிபவர்கள், பெட்ரோலியம் ப்ராடக்ட்டு, நிலக்கரி சுரங்கம் போன்றவற்றில் பணிபுரியும் அன்பர்களுக்கு ஒரு உன்னதமான காலம். அதையும் தாண்டி உங்களுக்கு வங்கிகளில் பணிபுரிபவர்கள், அரசு கருவூலம், நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், நீதித்துறையில் பணியாற்றுபவர்கள், ஏன்னா குரு உங்களுக்கு 11ல் பரிவர்த்தனை யோகத்துக்கு போகிறார். அப்போ நீதித்துறையில் பணியாற்றக்கூடிய, நீதித்துறை என்று சொன்னால் உங்களுக்கு வழக்கறிஞர்கள், அதில் பணியாற்றக்கூடிய பணியாளர்கள் மற்றும் அதில் ஜட்ஜஸ் போன்றவர்கள், இவங்க எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா அற்புதமான நேரம், காலம், சாதிக்கக்கூடிய தருணம். 7ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். 7க்குடையவன் செவ்வாய் 2இல் இருக்கிறார். வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள், கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகள் அரவணைப்போடு இருந்து கூட்டு தொழிலை சிறப்பாக செய்து அதில் நல்ல லாபத்தை ஈட்டக்கூடிய தருணமாகத்தான் இது விளங்குகிறது என்று சொன்னால் மிகையாகாது. அதையும் தாண்டி உங்களுக்கு 5ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business போன்ற நிலையில் இருக்கும் அன்பர்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ ரேஸ்லாம் போகிறாங்க இல்லையா, விளையாடுறாங்க இல்லையா சில பேர், அதுபோல் அன்பர்களுக்கெலாம் இந்த வாரம் ரொம்ப கொண்டாட்டம், சந்தோஷமாக சாதிக்கக்கூடிய ஒரு நிலை. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். குலதெய்வத்தினுடைய அனுகிரகத்தால் உங்களுக்கு இந்த வாரம் பிள்ளைகளுடைய வளர்ச்சி மேன்மை சிறப்பாக இருக்க போகிறது. பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரப்போகிறது என்று சொல்லலாம். மற்றபடி தந்தையால் அனுகூலம், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம் நிச்சயமாக உண்டு. ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த 9ஆம் இடம் சிறப்பாக இருப்பதால் பாக்கியத்தின் நிலை, அதாவது ஈஸிலி டு கெட், எதையும் போராடி ஜெயிக்க தேவையில்லை, தானாக எல்லாமே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த 7ஆம் இடத்தை குருவும் பார்க்கிறார், பரிவர்த்தனை யோகத்தில் சுக்கிரனும் பார்க்கிறார், செவ்வாய் 2ஆம் இடத்தில் இருக்கிறார். அப்போது கணவன் மனைவி ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு அந்யோன்யம், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், வாழ்க்கை துணை அல்லது மனைவியால் யோக பாக்கியங்கள் கிடைக்கும். ஒன்று, அவங்க வேலை பார்க்குறவங்க இருந்தால் வேலை பார்க்குற இடத்துலேருந்து ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட் கிடச்சி அதில் ஒரு வருமானம், இல்லை அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய ஒரு நிலை. மொத்தத்தில் வாழ்க்கை துணையால் உங்களுக்கு இந்த வாரம் மிக மிக உன்னதமாக இருக்கக்கூடிய அமைப்பு. சினிமா வட்டாரம், தொலைக்காட்சி நிலையில் அந்த தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடியவர்களுக்கும் சிறப்பான நிலை. எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல் கூட்ஸ், மற்றபடி உங்களுக்கு லேப்டாப்பு, கம்ப்யூட்டர் சென்டர் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இவங்க எல்லோருக்குமே ஒரு உன்னதமான நேரம். இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப அற்புதங்களை பார்க்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். அதையும் பார்த்திங்கன்னா அரசாங்கத்தால் அனுகூலம், அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம், தந்தைக்கு யோக பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய நிலை, தந்தையால் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய சூழலும் நிச்சயமாக அமையப்போகிறது. பத்திரிகை புதன் 10இல் வக்ரகதியில் இருந்தாலும் அந்த வீட்டு அதிபதி சனி பகவான் அங்கே ஆட்சி நிலையில் இருப்பதால் பத்திரிகை துறை, எழுத்துத்துறை, எழுத்தாளர்கள், கவிஞர்கள், ஆடிட்டர்கள், வங்கி பணியாளர்கள், வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஒரு அற்புதமான காலம், நேரம். இந்த ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு திருமணம் கைகூடி வரக்கூடிய நிலை இருக்கிறது. ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வரும் என்று சொன்னால் கண்டிப்பாக கைகூடி வரும். மற்றபடி இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு 2 நாள் சந்திராஷ்டமம் ஆரம்பத்தில் 23, 24 சந்திராஷ்டம நாட்களாக இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி சனி பார்வையை பார்க்கலாம். சனி பகவான் உங்களுக்கு 4ஆம் இடத்தை பார்ப்பதால் அப்டாமன் என்று சொல்லக்கூடிய அடிவயிற்றில் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். ஆணாக இருக்கும் பட்சத்தில். பெண்ணாக இருந்தால் யூட்ரஸ் ப்ராப்ளம் வரும், மாதவிடாய் பிரச்சனை போன்றவை வரக்கூடிய ஒரு நிலை இருக்கும். மற்றபடி வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும், தாயாருக்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படும். வீட்டுக்கு மெயின்டெனன்ஸ் செலவுன்னு ஒன்று வச்சுருப்பீங்க, அது ஒரு மாதம் பூரா செலவு பண்ண வேண்டிய துட்டை நீங்கள் ஒரே வாரத்தில் காலி பண்ணக்கூடிய நிலை ஏற்படும். அதனால் எது ரொம்ப எசென்ஷியலோ அதை மட்டும் செலவு பண்ணுங்கள். எல்லாத்தையும் இழுத்து போட்டு பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு ரெட்டிப்பு செலவாகும். உங்களுக்கு பிபி சுகர் எகிரி நீங்கள் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். பாருங்கள், இந்த சனி பகவானே உங்களுக்கு மூணாம் பார்வையாக 12ஆம் இடத்தை பார்ப்பதால் அயன சயனம் போகும். வேளா வேலைக்கு உண்ண முடியாது, உறங்க முடியாது, டென்ஷனாக இருக்கக்கூடிய ஒரு நிலை. 12ஆம் இடம் செலவுகளை தரக்கூடிய இடம். அப்போ செலவு அப்படின்னும் பொழுது ஒரு சிலருக்கு சுப செலவும் ஏற்படும், ஒரு சிலருக்கு அசுப செலவு ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இது விளங்குகிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்கள், விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ராகு 11ஆம் இடத்தில் இருப்பதால் வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்ல விரும்பும் அன்பர்கள் தாராளமாக செல்லுங்கள். நிச்சயமாக சாதிக்கக்கூடிய ஒரு நிலை. ராகு பகவான் நீங்கள் நினைத்ததை காட்டிலும் 2 இரட்டிப்பு வருமானத்தை ஈட்டி தருவார். நல்ல உங்களுக்கு வருமானம் தடையின்றி வருமானம் வரும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. மற்றபடி உங்களுக்கு கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு பொக்கிஷமான ஒரு அற்புதமான ஒரு வாரம். பத்திரிகை துறை, மீடியா துறையில் பணியாற்றும் அன்பர்களுக்கும் சிறப்பான ஒரு வாரமாகத்தான் இது விளங்கப் போகிறது. மொத்தத்தில் இந்த ரிஷப ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும் இளஞ்சை சிறார்களுக்கு என்று சொன்னால் மிகையாகாது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். பூர்வீகத்தில் நீங்கள் வீடு கட்டுவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க. அப்படி ஏதாவது ஒரு வேலையை எடுத்துக்கிட்டு போய் செய்யக்கூடிய ஒரு தருணமாகத்தான் இது விளங்கப் போகிறது. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது வார இறுதியில் 29/3/2025 உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சி நடக்க இருக்கிறது. அப்போது சூரியனும் சனியும் ஒரே இடத்தில் இருந்தாலும் பிரச்சனைகள் ஜாஸ்தி இருக்கும். இந்த தொழிலாளர் முதலாளிக்கும் தொழிலாளிக்கும் பிரச்சனை வரக்கூடிய ஒரு தருணம் இருக்கிறது. எச்சரிக்கையாக நடந்து கொள்ளுங்கள். வார இறுதியில் சனி மீனத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நாள் இந்த வாரம் உங்கள் தகப்பனாருக்கும் நிலை சரியில்லாமல் உடல்நிலை பிரச்சனையாகி மருத்துவ செலவு வைக்கும் என்று சொன்னால் மிகையாகாது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.